ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Motho TV. Motho TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 25/8/2024 Kerala lottery guessing numbers பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சண்டே. சண்டேல வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷயா லாட்ரியோடது AK 667வது குழுக்கள் நண்பர்களே. நம்ம அந்த அக்ஷயாவோடது என்ன கெஸ்ஸிங் கொடுக்குறோங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வாங்க 24/8/2024 ரிசல்ட் வந்து பார்த்துட்டு வரலாம் ஒரு கிளான்ஸ். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 579 652 அடிச்சிருக்கிறாங்க. நம்ம என்னென்ன கெஸ் கொடுத்துருக்கோம், நம்ம பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்க, அது பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று போட்டுவிட்டு போயிருங்க. மறக்காமல் நம்ம சப்ஸ்கிரைப், நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே அப்படிங்கிறத சொல்லிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்கிறத சொல்லிவிட்டு, நம்ம பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம என்ன கொடுத்துருக்கோங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம் வாங்க. 24/8/2024 வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 652 அடிச்சிருக்காங்க. 652 நமக்கு வந்து ரிவர்ஸில் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போர்டில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 546 கொடுத்துருக்கோம் பாக்ஸ் நம்பராக கொடுக்க சொல்லி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2 எல்லா இடத்துலையுமே யூஸ் பண்ணியிருக்கோம். 502ங்கிற நம்பர் 2 வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டுக்கு அழகாக பாஸ் ஆகிருக்கு. 6 வந்து பி போர்டில் யூஸ் பண்ணல, 6 வந்து சி போர்டில் மட்டும்தான், சாரி பி போர்டில் தான் யூஸ் பண்ணியிருக்கோம், சி போர்டில் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் ஏ போர்டுக்கு யூஸ் பண்ணாமல் விட்டுட்டோம். இது வந்து ஒரு பெரிய ஏமாற்றம் தான். இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 9ஓட காம்பினேஷன், 4 9ஓட காம்பினேஷன் நம்ம கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2 6ஓட காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 256ஆக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஃபுல் பாஸ் ஆகிருந்திருக்கும். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆர் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்கன்னா 6 யூஸ் பண்ணியிருக்கேன் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்க 2 5 எல்லாமே கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணியிருக்கோம். ஓவரால் போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம ஆல் போர்டில் 2 5 பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குன்னு சொல்லி கொடுத்துருந்தோம். அதனால் 2 5 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பாஸ் ஆகிருக்கு நண்பர்களே. ஆல் போர்டில் இங்கேயும் வந்து ஆல் போர்டில் நம்ம எப்படி காம்பினேஷன் வரும்னு சொல்லியிருந்தேன். ஆல் போர்டில் ஏக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 2 வந்துருக்குன்னு சொல்லியிருக்கோம். 246, 248. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க 2 5 யூஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா 256 யூஸ் பண்ணியிருந்தோம். பாக்ஸ் நம்பர் அழகாக பாஸ் ஆகிருந்திருக்கும். நல்ல ஒரு கெஸ் தான் கொடுத்துருக்கோம். இதோட அருமையான கெஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷனுக்காக நம்ம போகிறோம் இன்றைக்கி. நம்ம அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம கமெண்ட்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நம்ம பெஸ்ட் கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனாய்டு பேஸ்பால் ராஜா வந்து என்ன கொடுத்துருக்காரு அப்படின்னா 052 052 கொடுத்துருக்காருங்க. 5 2 ஆல் போர்டில் அழகாக பாஸ் ஆயிருக்கு. செல்வம் வந்து என்ன பார்த்தீங்கன்னா 4 கொடுத்துருக்காங்க. செல்வராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 5 2 9 கொடுத்துருக்காருங்க. 5 2 6 இருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். 5 2 வந்து ஆல் போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ராஜ்குமார் வந்து பார்த்தீங்கன்னா 387 கொடுத்துருக்காரு. கருப்பசாமி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 0 6 கொடுத்துருக்காருங்க. 6 அழகாக பாஸ் ஆயிருக்குங்க. ராஜா வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 3 4 கொடுத்துருக்காரு. 804 கொடுத்துருக்காருங்க. இம்ரான் இமு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆல் போர்டில் 4 7 கொடுத்துருக்காரு. செல்வராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 329, 529, 529, 526 இருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். 2 வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. மாணிக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 8 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி குமரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆல் போர்டில் 5 கொடுத்துருக்காரு, 8 5 7 கொடுத்துருக்காரு. 5 அழகாக பாஸ் ஆயிருக்கு. மைதீன் வந்து பார்த்தீங்கன்னா 29 87 கொடுத்துருக்காருங்க. ஜெகன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4 6 கொடுத்துருக்காருங்க சி போர்டுக்கு. வந்து ஏ போர்டில் 6 பாஸ் ஆயிருக்கு. எஸ் துரை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பி போர்டில் 7 கொடுத்துருக்காரு. திருப்பதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 0 5 8 கொடுத்துருக்காருங்க. 5 அழகாக பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி அமிர்தராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 640 கொடுத்துருக்காருங்க. ஏபிபிசி ஏசியில் வந்து பார்த்தீங்கன்னா 67 62 கொடுத்துருக்காருங்க. 62 ஏசி பாஸ் ஆயிருக்கு. நல்ல ஒரு அருமையான கெஸ் தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 50 508 208 கொடுத்துருக்காருங்க. முருகன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 8 5 கொடுத்துருக்காருங்க. 5 அழகாக பாஸ் ஆயிருக்கு. மேகலா சீனிவாசன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4 கொடுத்துருக்காங்க. தரணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல் போர்டில் 4 5 7 4 கொடுத்துருக்காங்க. 5 வந்து பார்த்தீங்கன்னாக்கா அழகாக பாஸ் ஆயிருக்கு. கீர்த்தி டிகே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆல் போர்டில் 8ம் சி போர்டில் வந்து 7 கொடுத்துருக்காருங்க. உதயகுமார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல் போர்டில் 7 9 3 வர்றதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தார். அன்பு வந்து பார்த்தீங்கன்னா 23 கொடுத்துருக்காருங்க. 2 பாஸ் ஆயிருக்கு. சந்தோஷ் வந்து பார்த்தீங்கன்னா 36 63 கொடுத்துருக்காருங்க. 6 பாஸ் ஆயிருக்கு. தேவதாஸ் வந்து பார்த்தீங்கன்னா 410 கொடுத்துருக்காருங்க. அருமையான கெஸ் தான் அது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸ்ரீனி எஸ்பிஎன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க டி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 9 கொடுத்துருக்காங்க. ஏ போர்டில் 2, சி போர்டுக்கு பி போர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7, சி போர்டில் வந்து 2 கொடுத்துருக்காங்க. 2 சி போர்டுக்கு அழகாக பாஸ் ஆயிருக்கு. கருப்பசாமி வந்து பார்த்தீங்கன்னா 26 பாக்ஸ் நம்பர் அழகாக பாஸ் பண்ணியிருக்கு, ஏசி பாக்ஸு. பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா 520 கொடுத்துருக்காருங்க. 526 இருந்ததுனால் அழகான பாஸ் ஆகிருந்திருக்கும். இருந்தாலும் பிசி பாஸு. பவர் சரவணன் வந்து பார்த்தீங்கன்னாக்க 29 37 கொடுத்துருக்காருங்க. 2 இதில் பாஸ் ஆயிருக்கு. விஜயகுமார் வந்து பார்த்தீங்கன்னா 64 08. சத்யா சஜீர் வந்து பார்த்தீங்கன்னா 407 கொடுத்துருக்காங்க. தலர் ராஜேஷ் வந்து ரமேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 393 484 300ங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா 052. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க 052 502ங்க. இதில் வந்துட்டு பிசி அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். மினர்தியான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4 8 கொடுத்துருக்காருங்க. 48 48 சாரி 84 கொடுத்துருக்காரு. செந்தில்குமார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 850 கொடுத்துருக்காருங்க. பி போர்டு 5 பாஸ் ஆயிருக்கு. 369 வந்து 6 பாஸ் ஆயிருக்கு ஏ போர்டுக்கு. மனோஜ் வந்து பார்த்தீங்கன்னா 290, அதில் சி போர்டுக்கு வந்து 2 பாஸ் ஆயிருக்கு. மாதவன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏ போர்டுக்கு 2, பி போர்டுக்கு பி போர்டுக்கு 2 கொடுத்துருக்காருங்க. சி போர்டில் 2 பாஸ் ஆயிருக்குங்க. ஏ போர்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 619 கொடுத்துருக்காருங்க. 6 வந்து அழகாக பாஸ் ஆயிருக்கு. பி போர்டுக்கு 5 கொடுத்துருக்காரு, 5ம் பாஸ் ஆயிருக்கு. இவரோட ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் ரிசல்ட் கொடுத்துருக்காரு. இங்கே 2 6 5 இது கனெக்ட் பண்ணோன்னா கண்டிப்பாக ஃபுல் வின் தான். நல்ல வின் கொடுத்துருக்கீங்க, thanks Madhavan. Karthik Saravanan வந்து பார்த்தீங்கன்னா 359 பி போர்டுக்கு 5 யூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே பி வந்து பார்த்தீங்கன்னா 5 வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அடுத்து சத்தியமூர்த்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 85 95 கொடுத்துருக்காங்க.
லக்ஷ்ணாவதி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 138, 238, 147 கொடுத்துருக்காங்க. கருப்பையா வந்து பார்த்தீங்கன்னா 781, 371 கொடுத்துருக்காங்க. குமார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 532 கொடுத்துருக்காங்க. 5ம் 2 வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பிசி அழகாக வின் பண்ணியிருக்கு. வசந்த் வந்து பார்த்தீங்கன்னா 789, மனோஜ் ராஜ் வந்து மனோராஜ் மோகன்ராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 842 கொடுத்துருக்காருங்க. 2 வந்து பார்த்தீங்கன்னா guarantee number C board win ஆயிருக்கு நண்பர்களே. Thanks friends, thanks for your comments. பொறுமையாக கமெண்ட் கொடுத்துருக்க அனைத்து அன்புள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றிங்கிறத சொல்லிட்டு, மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்து நிறைய கமெண்ட் வர ஆரம்பிக்குது. அந்த இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடச்சிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ மறக்காமல் நீங்களும் கமெண்ட் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நமக்கு ஒரு ஆதரவு கொடுங்க நண்பர்களே அப்படிங்கிறத சொல்லிட்டு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏபிசி நம்பர்ஸ் என்னென்ன வரும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி Akshaya Lottery படி இன்றைக்கி ஏபிசி நம்பர்ஸ் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கருத்து கணிப்புப்படி 2 4 ஏ போர்டில் வர்றதுக்கும், பி போர்டில் வந்து 9 8 வர்றதுக்கும், சி போர்டில் 1 6 7 வர்றதுக்கும், பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 5க்கும் 0க்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நம்ம போர்டில் இல்லாத நம்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1க்கும் 3க்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம். பவர் நம்பரில் 2 நம்பருக்குமே வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஏ போர்டில் 5 2 4, பி போர்டில் வந்து 9 8, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 6 7க்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இது பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கணக்கில் இருக்கிற நம்பர் தாங்க. உங்களோட கணக்கு வழக்கில் இந்த நம்பர் இருந்ததுன்னா எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைனாக்கா அவாய்ட் பண்ணியிருக்கேன் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு டுடே கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராஜேந்திரன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 337, அதே மாதிரி 893, 864ங்கிற நம்பர் கொடுத்துருக்கார். ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான், உன்னால நல்ல ஒரு கெஸிங் நம்பர். கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா 677, 617ங்கிற நம்பர் கொடுத்துருக்கார். இதுவும் நல்ல இம்பார்ட்டன்ட் நம்பர் தான். ஸோ இந்த நம்பரையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கால்குலேட் பண்ணி கொஞ்சம் இதுலேருந்து ஒரு நம்பர் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம ஏபிசி நம்பர்ஸ்லேருந்து மிக்சிங் பண்ணி என்ன நம்பர்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற நம்பர் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி ஏபிசி மிக்சிங் நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குன்னு சொன்னோன்னா 296, 487, 985, 670, 357, 565, 948, 433, 171. இங்கே ஒரு 71 கொடுத்துருக்கிற ஒரு இடத்துல 763 நண்பர்களே. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் தாங்க. இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா மிக்சிங்லேருந்து நம்ம எடுத்து போட்டிருக்கோம். இது உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். அதுவும் நம்மளோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆப்ஷன்ஸாக யூஸ் பண்ணிங்க. இதில் எது செலக்ட் பண்ணாலும் அது வந்து பாக்ஸாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 7ஓட காம்பினேஷன், 6ஓட காம்பினேஷன், 3ஓட காம்பினேஷன் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னா இந்த நம்பர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பரில் அமையறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணியிருக்க நம்பர் நீங்கள் இதுலேருந்து செலக்ட் பண்ணி எடுக்கலாம். இது உங்கள் கணக்குல இல்லாத நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். இது உங்களோட நம்பருங்க, இது உங்களோட சாய்ஸும் கூட.
அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசி ஏசியில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேரண்டி நம்பர் என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இன்றைக்கி என்னோட கணக்கு வழக்குப்படி இருக்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் தான் 29 48 67 35 33 71 57 73 95 26ங்க. இதில் எந்த நம்பர் எடுத்தாலும் அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். இது உங்களோட சாய்ஸ், கண்டிப்பாக உங்களோட சாய்ஸ் நமக்கு தேவை. அதனால் ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 6 7ஓட காம்பினேஷன் இம்பார்ட்டன்ட். அது மட்டும் இல்லாமல் 3ஓட காம்பினேஷன் இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2 6ஓட காம்பினேஷன் இம்பார்ட்டன்ட்ங்க. இதில் வந்து செலக்டடாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 நம்பர் மட்டும் நான் செலக்டடாக கொடுக்குறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்றே கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா நிறைய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. ஸோ எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பரோட ஒரு நம்பர் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். அப்போனா கண்டிப்பாக வாய்ப்பு நிறையவே இருக்குது. இந்த மாதிரி தான் ரிசல்ட்டும் கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது பவர் நம்பர். பவர் நம்பருக்கு எப்போதுமே ஒரு சில விஷயங்கள் தான். பவர் நம்பருக்கு எப்போதுமே நமக்கு பவர் இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி பவர் நம்பர்னு வந்து பார்த்தீங்கன்னா 725 574 485 நண்பர்களே. இது வந்து பார்த்தீங்கன்னா இது என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பருங்க. உங்களோட கணக்கு வழக்கில் அந்த நம்பர் இருந்தால் மட்டும் எடுத்து பயன்படுத்தலாம், இல்லைனாக்க கண்டிப்பாக விட்டுறலாம். உங்களோட கணக்கு வழக்கில் என்ன நம்பர் வந்தாலும் சரி அந்த நம்பர் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக பவர் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க உங்கள் நம்பரை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட நம்பர் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இதிலேருந்து ஒரு நம்பர் செலக்ட் பண்ணிக்கலாம், இதிலிருந்தும் ஒரு நம்பர் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி செலக்ட் பண்ணுற நம்பர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது 754 725. ஸோ இந்த மாதிரி நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா இது எனக்கு இம்பார்ட்டன்ட் நம்பராக தோணுது. இது என்னோட கணக்கில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் நம்பருங்க. அதனால் மறக்காமல் இந்த நம்பர் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இதுலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம என்ன நம்பர் சூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 171ங்கிற நம்பர் நம்ம சூஸ் பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் நான் சூஸ் பண்ணிக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது நம்பரை நான் சூஸ் பண்ணிக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது நம்ம பார்க்க போகிறது கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸ்லேருந்து ஒரு நம்பர் நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். 25/8/2024 258ங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னோட கணக்கில் எடுத்துக்கிறேன் நான். அதே மாதிரி 788 244 வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த நம்பர் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்க இன்றைக்கி கேலண்டர் கெஸ் படி வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கிற நம்பர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது நம்பரை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன் நண்பர்களே. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாவது நம்பர் நான் எடுத்துக்கிட்டேன் 171 ஃபஸ்ட் நம்பர். ரெண்டாவது நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 725. தேர்ட் நம்பர்னு பார்த்தீங்க அப்படின்னாக்க 258ங்கிற நம்பர் யூஸ் பண்ணிக்கிறேன் நண்பர்களே. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம காமனாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 5 காமனாக இருக்குது, 7 காமனாக இருக்குது. அப்போ இல்லாத நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 1க்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது 751. ஸோ இந்த மாதிரி நம்பர் எடுத்துக்கலாம். இல்லை 752ங்கிற நம்பர் எடுத்துக்கலாம். அப்போ 752ங்கிற நம்பர் நமக்கு ஆல்ரெடி இருக்குது. இல்லாத நம்பர் சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா 751ங்கிற நம்பர் இல்லாமல் இருக்குது. அதே மாதிரி 8 இல்லாமல் இருந்துட்டு இருக்குது அப்படின்னா 875ங்கிற நம்பர் நம்ம கொடுக்கலாம் நண்பர்களே. அப்போ 875 இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 487 இருக்குது. அப்போ இதே மாதிரி 475 875 கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பருக்கு உண்டான ஒரு வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன் தான் அமைஞ்சிட்டு இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த நம்பர் ரெண்டு நம்பரையும் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டண்ட்டாக நான் கொடுக்குறேன் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது ஆல் போர்டு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேலண்டர் கெஸ் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் இன்றைக்கி ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5க்கும் 7க்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது, 3க்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறனால 3 5 7ங்கிற நம்பர் நான் கொடுத்துருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நம்பருங்க. உங்களுக்கு வர நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க நண்பர்களே. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றி. Best of luck for all friends. Best of லக்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. Thanks for your வாட்சிங். மறுபடியும் ஒரு தடவை சொல்லிவிட்டு இந்நாள் பொன்னாளாக நினைவு வாழ்த்துக்களை உங்களோட சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho TV. Thank you friends, bye bye.